அருமை பெரியவர்களே, இந்த நாடக சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான ஒரு கலைஞன் இருக்கிறான். அன்றைக்கு ஹார்மோனிய சக்கரவர்த்தி என்று புகழப்பட்ட திருச்சியைச் சேர்ந்த ஜனாப் TM Kader பாஷா என்கிற ஒரு கலைஞன். காதர் பாஷா விடுதலைக்கு ஆதரவான பாடல்களை பாடுவார், தடை செய்யப்பட்ட பாடல்களை பாடுவார். விஸ்வநாததாசை போலவே பல முறை சிறைக்கு போனவர் அவர். மேடையை விட்டு இறங்கினா அரெஸ்ட் தான், ஆனாலும் அசராம பாடுறார். இப்போ இவரை பாட விடாமல் செய்யணும், என்ன பண்றது? தடை செஞ்சாலும் மீறி பாடுறாங்களே. ஒரு கலைஞனை தடை செய்ய முடியாது. வெள்ளரி பழம் வெடிக்கும் பருவம் வந்துவிட்டால் அதை கட்டி போட்டாலும் நிற்காது என்பார்கள். விடிந்து விட்டால் சேவல் கூவியே தீரும். நீங்கள் எவ்வளவுதான் கூடையை போட்டு கவிழ்த்து போட்டாலும் சேவல் கூவி தீரும். அப்படித்தான் இந்த சுதந்திர போராட்டத்தில் TM Kader பாஷா பாடி தீருவான். என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, தடை செய்யலாம், ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப என்ன செய்யறது? ஆங்கிலேய அதிகாரிகள் ஒரு சூழ்ச்சி செய்தார்கள். திருச்சியில நடந்த ஒரு கொலையில காதர் பாஷா என்கிற ஹார்மோனிய சக்கரவர்த்தியை சம்பந்தப்படுத்தி சிறைக்கு அனுப்பினார்கள். அருமை பெரியவர்களே, செய்யாத கொலை குற்றத்திற்காக தூக்கு தண்டனை பெற்றான் ஹார்மோனிய சக்கரவர்த்தி காதர் பாஷா. அவன் கொலை செய்யல. ஆனா இன்னைக்கு தான் நமக்கு தெரியுமே எப்படிலாம் ஜோடிப்பாங்கன்னு. ஒரு குறிப்பிட்ட ஆங்கிலேய அதிகாரிகள் முடிச்சு கேஸை முடிச்சு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. தூக்கு தண்டனை. சிறையில் இருக்கிறார் காதர் பாஷா. தூக்கிலிட வேண்டிய நாளும் வருகிறது. உங்களுக்கு தெரியும், தூக்கிலிடுவதற்கு முன்னால் ஒரு சிறையில் ஒரு நடைமுறை உண்டு. அது தூக்கிலிடப்பட்ட கைதிட்ட கேட்பாங்க, உன்னுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்பாங்க. கடைசி ஆசை என்னன்னு சொன்னா அதை நிறைவேற்றி வைப்பார்கள். இது ஒரு நியதி. உங்களுக்கு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் மாவீரன் பகத்சிங் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். மார்ச் 24 தான் தூக்கு. ஆனா 23 வந்து சிறை அதிகாரிகள் சொல்றாங்க, இன்னைக்கு ஒரு நாள் முன்னால உன்னை தூக்குல போட சொல்லியிருக்கிறாங்க. பகத்சிங் கேட்கிறார், நாளைக்கு தானே தூக்கு? இல்ல, இன்னைக்கே போட சொல்லியிருக்கிறாங்க. சரி, எனக்கு ஒரு அரை மணி நேரம் தர முடியுமா? நான் ஒரு புரட்சியாளனோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். என்னவா, அவன் ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்கான். மாமேதை லெனின் எழுதிய அரசும் புரட்சியும் ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் இன்னும் ஒரு 20 பக்கங்கள் இருக்கிறது. அரை மணி நேரத்தில் நான் படித்து முடித்து விடுவேன், பிறகு தூக்குக்கு வருகிறேன். அந்த கருணை மிக்க அந்த சிறை அதிகாரி அனுமதிக்கிறார். அரை மணி நேரத்தில் அந்த புத்தகத்தை முடித்துவிட்டு நிமிர்ந்த நன்னடையோடு போகிறான். லால் சலாம், லால் சலாம் காம்ரேட் என்று சிறையிலே இருப்பவர்கள் நாம் முழக்கமிட அந்த இந்த தேசத்திற்காக தன்னுடைய உயிரை தந்தான் மாவீரன் பகத்சிங் என்று நாம் வரலாற்றிலே படிக்கிறோம்.
அவனுடைய கடைசி ஆசை அதை நிறைவேற்றி, குறைந்தபட்ச ஆசையை நிறைவேற்றி வைத்தார்கள். இப்போ காதர் பாஷாட்ட கேட்டாங்க, உன்னுடைய கடைசி ஆசை என்ன? என்ன கேள்வி? உன்னுடைய கடைசி ஆசை என்ன? காதர் பாஷா சொல்லுகிறார், நான் சாவதற்கு முன்னால் ஹார்மோனியம் வாசிக்க விரும்புகிறேன், ஒரு பக்தி பாடல் பாட விரும்புகிறேன். யாரெங்கே கொண்டு வாருங்கள்னு சொன்னாங்க. தூக்கு மேடையில கொண்டு வந்து ஹார்மோனிய கட்டைகளை வைத்தார், ஹார்மோனிய பெட்டியை வைத்தார்கள். அந்த ஹார்மோனிய கருப்பு வெள்ளை கட்டைகள் மீது விரலை படரவிட்டான் ஹார்மோனிய சக்கரவர்த்தி TM Kader பாஷா. அப்படி வாசிக்க ஆரம்பிச்சு ஒரு பாடலை பாடினார். பாடல் என்ன பாடல் தெரியுமா? சுருளிமலை மேலே மேவும் சீலா, உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா என்று தொடங்குகிற பாட்டு. முருகப்பெருமான் மீது பாடலை பாடுகிறார். அருமை பெரியோர்களே, ராக தாள விந்யாசங்களோடு கமகங்களோடும் பிருகாக்களோடும் அந்த பாடலை விஸ்தாரமாக பாடுகிறார் காதர் பாஷா. இங்க யார் யார் அந்த இடத்துல இருந்தா? அந்த சிறை அதிகாரி வார்டன் ஒரு வெள்ளைக்காரர், அந்த லிவரை இயக்குற ஒருத்தவன் வெள்ளைக்காரன். இறந்த பிறகு, தூக்கிலே இடப்பட்டு இறந்த பிறகு இறந்து விட்டார் என்று நாடியை பார்த்து டெத் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய ஒரு டாக்டர் வெள்ளைக்காரங்க, வெள்ளைக்காரங்களா இருக்காங்க. இவர் பாட ஆரம்பிக்கிறார். சுருளிமலை மேவே மேலே மேவும் சீலா, உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா என்கிற பாட்டை விஸ்தாரமாக பாடுகிறார். ராக தாள விந்யாசங்களோடு கமகங்களோடும் பிருகாக்களோடும் அவர் அந்த பாடலை பாடி முடிக்கும் போது 3/4 மணி நேரம் ஆயிருக்கு. அது ஒரு பாட்டு பாடி முடிச்சாரு. அப்படியே நின்று கேட்டுட்டு இருந்தாங்க வெள்ளைக்காரங்க. பாடி முடித்த பிறகு மணியை பார்த்தால் தூக்கிலே போட வேண்டிய நேரம் கடந்து 20 நிமிடங்கள் ஆயிடுச்சு. சிறையில ஒரு விதி இருக்கு, ஏதாவது ஒரு காரணத்தால் உரிய நேரத்தில் தூக்கிலே போடவில்லை என்றால் மீண்டும் நீதிபதியின் முன் நிறுத்தி மறு உத்தரவு பெற்ற பிறகுதான் தூக்கிலே போடணும்னு. அங்க இருந்த சிறை அதிகாரிகள் அந்த வெள்ளைக்காரங்க ரொம்ப நியாயமானவங்க போல இருக்கு. இப்பன்னா காதுங்காதும் வச்சபடி முன்னால கொஞ்சம் டைமை போட்டு முடிச்சிருப்போம். அவங்க மறுநாள் கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னால நிறுத்துறாங்க. நீதிபதி ஒரு வெள்ளைக்காரர். அவர் கேட்டார், நேத்து ஏன் தூக்கில போடலை இவரை? இவர் ஒரு பாடல் பாடினார், கேட்டுக்கொண்டிருந்தோம், நேரம் போனதே தெரியவில்லை. என்னையா இது? நீதிபதி கேட்டார், அப்படி என்ன பாடினார்? கூண்டுல கொண்டு வந்து நிறுத்தினாங்க காதர் பாஷாவை. ஹார்மோனிய பெட்டி கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அருமை நண்பர்களே, மீண்டும் ஹார்மோனிய சக்கரவர்த்தி இசைக்க ஆரம்பித்தார். அதே பாட்டு, சுருளிமலை மேலே மேவும் சீலா, உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலாங்கிற பாட்டு. மீண்டும் 3/4 மணி நேரம் அப்படியே பின் டிராப் சைலண்ட். குண்டூசி விழுந்தா கூட கேட்கும், அவ்வளவு அமைதியாக கேட்கிறார்கள். அங்க ஒரே ஒரு குரல் மட்டும்தான், ஹார்மோனிய சத்தமும் காதர் பாஷாவுடைய குரலும். முக்கால் மணி நேரம் அப்படியே கேட்டுக்கொண்டிருந்த போது அந்த வெள்ளைக்கார அதிகாரியினுடைய கண்களிலே இருந்து 2 சொட்டு கண்ணீர் கீழே விழுந்தது. அவன் பேனாவை எடுத்து எழுதினான், இப்படி உருக்கமாக பாடுகிற இவன் ஒருபோதும் கொலை செய்திருக்க வாய்ப்பே இல்லை, இவனை விடுதலை செய்கிறேன். ஆனால் அருமை பெரியோர்களே, இதில் ஒரு நுட்பத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். பாடியவன் ஒரு இஸ்லாமியன், பாடப்பட்ட பாடல் முருகப்பெருமானின் மீது. அதை கேட்டு கிறங்கி நின்றவர்கள் தமிழே அறியாத கிறிஸ்தவர்களாகிய ஆங்கிலேயர்கள். இசைக்கு கலைக்கு மொழி இல்லை, தேசமில்லை என்பதை நிரூபிக்கிற ஒரு நிகழ்வு இது. இன்றைக்கு மதங்களுக்கு இடையிலே சண்டை மூட்டிவிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கொடூரமான கொலைகாரர்கள் இன்றைக்கு அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நாம் இந்த செய்தியை மீண்டும் மீண்டும் உரக்க பேச வேண்டியிருக்கிறது என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள்.